Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கறது இல்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நான் வந்து NIFTY 50ல் வந்து இந்த வாரத்துக்கு என்னென்ன STOCKS எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சும்மா பொடியே அனலைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு கிடைச்ச தகவலை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் ADANI enterprises and ADANI port ரெண்டுத்தையும் நான் ஸ்கிப் பண்ணுறேன். ஏன்னா அது ஹை வேல்யூ ஸ்டாக்கு, அது கொஞ்சம் ரிஸ்க் இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறதுனால அதை நான் ஸ்கிப் பண்ணுறேன். இப்போ அடுத்து நேராக அப்போலோ ஹாஸ்பிட்டல் வரோம். அப்போலோ ஹாஸ்பிட்டலில் என்ன செய்யுது, இது வந்து நமக்கு பிவோட் பாயிண்ட்டோட என்ட்ரி பாயிண்ட் வந்து 6246 கொடுக்குது. ஆனால் இவன் வந்து என்ன பண்ணிட்டான், 6150க்கு வந்துட்டு டேர்ன் ஆகி இப்போ 6600க்கு வந்துட்டான். இப்போ 6600க்கு வந்திருக்கிறான். 6700 வரைக்கும் போயிட்டு 6600க்கு வந்திருக்கிறான். இவன் இதோடையே இப்படி திரும்பினான் அப்படின்னு சொன்னாக்க 6850லேருந்து 730 வரைக்கும் நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. 6850, அதுக்கப்புறம் 730 வரைக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த 6850ங்கிறது என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த ஃபிபனாசியில் வந்து 2.618க்கு முன்னாடி 2.414ன்னு வரும். அதாவது இந்த இதை அடைய முடிய வேண்டியதில்லை, நான் இதோட திரும்புகிறேன்னு சொன்னால் அப்படியே திரும்பிட்டு போயிடுவாங்க. அப்போ அது 2.414ன்னு இருக்கும். அது இந்த இதை நெருக்கி வரும். இப்போ இது வந்து இந்த காலகட்டங்களில் இருக்குது. இதை உடச்சி மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க 7000 சொச்சம் வரைக்கும் போகலாம். இந்த 7000 சொச்சம் வந்து இதுக்கும் பாதியில் கூட திரும்பலாம். ஏன்னா இங்கே 50%ல் திரும்பி இருக்கிறான் பார்த்தீங்களா, அதே மாதிரி இங்கேயும் 50%ல் திரும்பலாம். இப்போ 3000னா 150, 7150 கிட்டக்க நம்ம அப்படி ஒரு கோடை போட்டுக்கலாம், அப்படியே திரும்பலாம். அந்த மாதிரியும் வரலாம். இவனோட கீ டேட் வந்து 19 அண்டு 22, 18 ஆக்சுவலாக 18 சண்டே வர்றதுனால 19 அண்டு 22 நம்ம வைக்கிறோம். இப்போ இவன் என்ன பண்ணுறான், ஏற்கனவே இருந்த இந்த டயத்தில் வந்து அப்படியே அடுத்த நாள் திரும்பி இருக்கிறான். அதே மாதிரி இப்போ அடுத்த நாள் திரும்புகிறானா, இல்லாட்டி இந்த டவுன் TREND இப்படி லீடு எடுத்துட்டு இந்த சப்போர்ட்டை டச் பண்ணிவிட்டு அப்புறமா திருப்பி இதை அடையிறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ வரைக்கும் ஒன் டேயில் அப் TREND இல் இருக்குது. ஒன் டேயில் அப் TREND இல் இருக்குது. அடுத்த கேண்டில் எப்படி ஃபார்ம் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ இதை 1 ஹவரில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான், 1 ஹவரில் அவன் கீழே இறங்க போகிற மாதிரி ஜூவை காட்டிக்கிட்டு இருக்கிறான். கீழே இறங்க போகிற மாதிரி ஜூவை காட்டிக்கிட்டு இருக்கிறான்.
இப்போ இவன் இதோட இப்படியே திரும்பினான்னாக்க நம்ம எதிர்பார்க்குற மாதிரி 2.618க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி அதுக்கு முன்னாடி 2.414ஓட போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த டைவர்ஜென்ஸ் சொல்லக்கூடிய அதை வந்து எடுத்துட்டு அப்படி திரும்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 8ஆம் தேதி நமக்கு வந்து இங்கே காட்டக்கூடியது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பிப்ரவரி 4ஆம் தேதி, அப்புறம் பிப்ரவரி 18ஆம் தேதி, பிப்ரவரி 4 அப்புறம் பிப்ரவரி 18, ரெண்டு டேட்டு காட்டுது. ஸோ இப்போ இது வந்து இங்கே 4ஆம் தேதிக்கு என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். பிப்ரவரி 1 4ஆம் தேதிக்கெலாம் கீழே இறங்கியிருக்கிறான். அந்த இடத்த உடச்சிருக்கிறான். 4ஆம் தேதிக்கு இந்த இதை உடச்சி கீழே இறங்கிட்டு அப்படியே டேர்ன் ஆகிட்டு இருக்கிறான். இது அப் TREND இல் இருக்கிறதுனால இது வந்து ஏறிக்கிட்டே இருக்குது. அதான் அந்த TREND காட்டிக்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்த ஸ்டாக் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ASIAN PAINT. ஏஷியன் பெயிண்ட்டையும் எல்டிஐஎம்க்கும் நேத்திக்கே அந்த வீடியோ போட்டிருக்கிறேன். தேவைப்படுறவங்க அதை பார்க்கலாம். அதுக்கு அடுத்த ஸ்டாக் பார்த்தோம்னா AXIS BANK வந்து நமக்கு காட்டுது. AXIS BANK வந்து என்ன பண்ணுது, 1072 தான் பிவோட் பாயிண்டோட என்ட்ரி பாயிண்ட்டு. பிவோட் பாயிண்ட் கோடு போட்டோம்னா அதோட என்ட்ரி பாயிண்ட்டு. இப்போ அதோட ஃபஸ்ட்டு டார்கெட் 1125ஆகவும், ரெண்டாவது டார்கெட் 1198ஆகவும், மூணாவது டார்கெட்டு 1250ஆகவும் இருக்குது. இது இங்கே என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். இதோட சப்போர்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிவோட் பாயிண்டோடைய சப்போர்ட்டுன்னு பார்த்தோம்னாக்க 999. இவன் எங்கே என்ன லோ வச்சுருக்கிறான், 1031ஓடைய திரும்பி இருக்கிறான். அப்போ இவன் ஃபர்தராக 999 1000க்கு வரப்போகிறானா இல்லாட்டி அப்படியே மேலே எந்திரிக்க போகிறானாங்கிறத நம்ம பார்க்கணும். பார்த்து எந்திரிக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க 1098 அதுதான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு டார்கெட்டாக இருக்கும் ஆக்சிஸ் பேங்க்கில். ஆக்சிஸ் பேங்க்கில் ஃபஸ்ட்டு டார்கெட்டு 1125 காட்டுது இந்த மந்த்துக்கு. இதுவும் ஜனவரி தானே? ஆமாம். இதில் ஒரு கால்குலேஷன் வருதா? இல்லை, 1125 ஃபஸ்ட்டு டார்கெட்டு 1125, ரெண்டாவது டார்கெட் தான் 1198. அப்போ AXIS BANK வந்து 1125 கிட்டக்க, இதுக்கும் இதுக்கும் பாதி இந்த நெக் லைனோட உடச்சி மேலே போனால் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம வந்து 1128 கிட்டக்க போகலாம். 1125 அப்புறம் 1198. அவன் 1125 கடந்து 1198ங்கிறது இந்த பாயிண்ட்டு, அதாவது 1.414 வர்றது. 1.618 வேணும்னாக்க இங்கே வரைக்கும் போகலாம். அதாவது 1198லேருந்து 1221 வரைக்கும் அந்த ஒரு 20 ரூபா டிஃப்ரென்ஸில் எங்கே வேணாலும் ரிவர்ஸ் ஆகலாம். இது ஃபிபோனாச்சியில் நமக்கு கிடைக்கக்கூடியது. இதோட கீ டேட்டுன்னு பார்த்தோம்னாக்க ஆக்சிஸ் பேங்க்கோட கீ டேட்டுன்னு பார்த்தோம்னா 9ஆம் தேதியிலேருந்து தான் ஓரளவுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது 25, 29 இந்த ரெண்டு கீ டேட் இருக்குது. ஆக்சிஸ் பேங்க்குக்கு இந்த ரெண்டு கீ டேட் இருக்குது, 25, 29. இது வந்து வீக்லியில் இருக்குது. நான் வந்து ஒன் டேக்கு மாற்றிக்கிறேன். ஒன் டேயில் வந்து என்னமோ மேலே ஏற போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கிறான். 618 உடைக்கலை. உடைச்சா தான் நம்ம அடுத்த டார்கெட்டாக நம்ம 125ங்கிறது 1125ங்கிறது 0.786. அதை உடச்சி மேலே போனான்னா 1.414 1.618 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவன் இதுக்கு முன்னாடி உன்னுடைய டார்கெட்டுன்னா இது டைம் வந்து டேட் வந்து கீ டேட் வந்து 6, அதுக்கு அடுத்து இப்போ 25 அண்ட் 29. 6ஆம் தேதிக்கு என்ன பண்ணியிருக்கிறான்? 6ஆம் தேதிக்கு இங்கே மேலே ஏறுற மாதிரி காட்டிட்டு அடுத்து 7ஆம் தேதிக்கு கீழே இறங்கியிருக்கிறான். அதுக்கு அடுத்தது 25 அண்டு 29 கீழே இறங்க போகிறானா மேலே ஏற போகிறானான்னு தெரியல. 25, 29க்குங்கிறதுனால இப்போ மேலே ஏறின கையோட மேலே ஏறிட்டு அப்புறமா கீழே இறங்குறானாங்கிறது தெரியல. பட் எனிவே 0.618 உடச்சி மேலே போனால் 0.78 வந்து ஒரு டார்கெட்டும், அதை உடச்சி மேலே போனால் நமக்கு இங்கே யோசிக்கலாம். இதுக்கு அடுத்தது வந்து பஜாஜ் ஆட்டோ காட்டுது. ஆனால் பஜாஜ் ஆட்டோ ஆல்ரெடி பெரிய டிஃப்ரென்ஸ், அவன் கிட்டத்தட்ட டார்கெட்டை நெருக்கி வந்துட்டான். அதனால நான் அதை ஸ்கிப் பண்ணுறேன். அதுக்கு அடுத்தது வந்து நமக்கு காட்டக்கூடியது வந்து DIVISLAB. அதுக்கு அடுத்தது நமக்கு காட்டக்கூடியது DIVISLAB. இந்த DIVISLAB என்ன பண்ணுறான், ஒன் டேயில் வந்து இது வந்து ஏற்கனவே வந்து 2021 வச்ச ஹை, இந்த ஹைக்கும் இந்த லோக்கும் ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக இந்த 6.18ம் இந்த 6.18ம் கரெக்டாக ஈக்குவலாக இருக்குது. ஸோ இப்போ இதில் வந்து என்னென்னா இந்த 6.18ஓட திரும்புகிறான்னு வச்சுக்கோங்களேன், டவுன் TREND ப்ரெசிஸ்ட் ஆகுதுன்னு நம்ம வந்து கருதலாம். இந்த 6.18 உடச்சி மேலே போனால் அப்படின்னு சொன்னாக்க இந்த பிவோட் பாயிண்ட்டை உடைக்கணும். இந்த பிவோட் பாயிண்ட்டை உடைக்கணும். இந்த பிவோட் பாயிண்ட்டு கரெக்ட் ஆகலை, அதனால இந்த கேப் இருக்குது. அதே மாதிரி இந்த பிவோட் பாயிண்ட்டு கரெக்ட் ஆகலை, இந்த பிவோட் பாயிண்ட்டு கரெக்ட் ஆகலை, அதனால இந்த கேப் இருக்குது. ஸோ இப்போ இவன் இங்கேருந்து இதை உடச்சி மேலே ஏறினான்னாக்க 4300 நம்ம எதிர்பார்க்கலாம். 6 அதாவது 1.618. இதில் வந்து ஆன் பண்ணிக்க வேண்டியது 1.414 ஆன் பண்ணிக்கணும். ஏன்னா டவுன் TREND இல் இருக்குன்னாக்க டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த இடத்துலையே கீழே திரும்பிடுவாங்க.
அதை மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் உடச்சி மேலே போச்சுனாக்கா 2.618 நம்ம பார்க்கலாம். இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும், இந்த பிவோட் பாயிண்ட்டு ரீட்ரேஸ் ஆகலை, அதனால் இது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கு மேலே போகுதுன்னா இந்த பிவோட் பாயிண்ட்டும் ரீட்ரேஸ் ஆகலை, இதோட இது வரைக்கும் நமக்கு டார்கெட் இருக்குது. அதெல்லாம் இந்த மாதமே வரும்னு சொல்லலை, வரக்கூடிய காலகட்டங்களில் இதை என்னைக்கு அனலைஸ் பண்ணாலும் இதுதான் டார்கெட்டு. ஸோ இப்போ நடக்கக்கூடியது வந்து பார்த்தோம்னா இந்த 1.618 4387 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து என்ன கீ டேட் இருக்குன்னா 11 பிப்ரவரி இப்போ தான் ஏற ஆரம்பிக்கிறான். அதுக்கு அடுத்தது 29 பிப்ரவரி, 25 பிப்ரவரி அண்டு 29 பிப்ரவரி கீ டேட்டு. அந்த டேட்டில் இறங்குறானா ஏறுறானான்னு தெரியல. 15 பிப்ரவரி இவன் இப்போ லேசாக மண்டையை தூக்குறான். இந்த பிவோட் பாயிண்ட்டை உடைச்சா தான் மேலே ஏறணும். இதுவும் கம்மியாக இருக்குது, அதனால டிஸ்டன்ஸ் கம்மியாக. இந்த இடத்துல ஒரு பிவோட் பாயிண்ட் தெரியுதா? இந்த பிவோட் பாயிண்ட்டும் இந்த பிவோட் பாயிண்ட்டும் டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்குது. உடச்சி மேலே ஏறினான்னா ஒரே கேண்டிலாக அவ்வளோ தூரம் ஏறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இதெல்லாம் நாட்கோ ஃபார்ம்லாம் அப்படி தானே ஏறினா, அந்த மாதிரி ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிசிஐயும் அப்படி தான் ஏறினா, ஒரே கேண்டிலாக மேலே ஏறினா அது மாதிரி ஏறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அலர்ட்டாக இருந்துக்கலாம். நம்ம வந்து 0.618 பிரேக் பண்ணுதா இல்லை இந்த 0.5 பிரேக் பண்ணோன்னு இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரிஸ்கெல்லாம் கால்குலேட் பண்ணிவிட்டு நம்பிக்கை இருந்துச்சுன்னா கரெக்டாக பிரேக் பண்ணி எடுத்தோம்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட நமக்கு வந்து இப்போ கரண்ட் ப்ரைஸ்லேருந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 500-600 ரூபா கேப் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது DR Reddy. Doctor Reddy already வந்து 1.618, அதாவது ஜனவரி மாதத்தோட ஹை லோவை நம்ம கால்குலேட் பண்ணும்போது அந்த 1.618 டச் பண்ணிட்டான். டச் பண்ணிவிட்டு இப்போ மேலே ஏற போகிறானா இல்லையாங்கிறது தெரியல. ஆனால் ஒன் டேயில் வந்து அப் TREND இல் தான் இருக்குது. 1 ஹவரில் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். 1 ஹவர்லையும் அப் TREND க்கு முடிவு மூவ் பண்ணுறதுக்கு தான் தயார்படுத்திக்கிட்டு இருக்கிறான். இது மேலேயும் போகலாம் கீழேயும் போகலாம். ஆனால் இந்த கையை உடைக்கலை. அதனால நம்ம வந்து இதை டாக்டர் ரெட்டியை வந்து சுதானமாக வச்சுக்கலாம். டாக்டர் ரெட்டியை வந்து சுதானமாக வச்சுக்கலாம். சுதானமாக வச்சுக்கிட்டு டாக்டர் ரெட்டியை சுதானமாக வச்சுக்கிட்டு கேர்ஃபுல்லாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த டாக்டர் ரெட்டிக்கு வந்து ஆனுவல் டார்கெட்டுக்குலாம் ஃபுல் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். அதை நீங்கள் தேவைப்படுறவங்க அதை பார்த்துக்கோங்க. அதில் எவ்வளோ தூரம் 8000 ரூபா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரிலாம் இருக்கும். அது வந்து ஆனுவல் டார்கெட். நம்ம இப்போ பேசுகிறது இந்த மந்த்துக்கான டார்கெட். இந்த இதை உடைச்சான் அப்படின்னு சொன்னால் மேலே ஏறுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதை வந்து வீக்லியில் நம்ம செக் பண்ணிக்கலாம்.
வீக்லியில் செக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா பார்த்தோம்னாக்கா இந்த ஹையிலேருந்து இந்த லோ வரைக்கும் நம்ம ஒரு இது வரையணும். ஆக்சுவலாக இங்கேருந்து வரையணும். இதுதான் ஏற்கனவே இருந்த ஹை. அந்த ஹை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1.618ங்கிறது 6800 ரூபா கிட்டக்க வருது. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய 2.618. இதோட 2.14 1.14 எது போட்டாலும் அது இந்த இது வரும். இதை உடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்த ஹடில் கடந்துட்டான்னா 8000 ரூபா ஓடியாந்துருவான். இது வந்து ஆனுவல் டார்கெட். அதனால் DR REDDY பேரில் ஒரு கண் இருக்கட்டும். இது எவ்வளோ தூரம் மேலே ஏறுறான்னா அவ்வளோ தூரம் மேலே ஏறட்டும். அதுக்கு அடுத்தது நமக்கு ஸ்க்ரீன் அவுட் ஆகிறது EICHER MOTORS. EICHER MOTORS இப்போ வந்து 3928 இருக்கா. இன்றைக்கே அவன் வந்து ஒரு 12 ரூபா ஏறிட்டு திருப்பி கீழே செல் ப்ரெஷரில் இருக்கிறான். இப்போ இவன் வந்து எய்ஷர் மோட்டாருடைய டேட்டை நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், 22 15 பிப்ரவரி, 22 பிப்ரவரி, 25 பிப்ரவரி. ஸோ 15 பிப்ரவரி அதுதான் இன்னைக்கு மேலே ஏறுற மாதிரி ஏறிட்டு திருப்பி கீழே இறங்கி ஏதோ ஒன்று ப்ளஸில் இருக்கிறான். அதுக்கடுத்து 25 பிப்ரவரி அப்படி உடச்சி அவன் போகிறான்னு வச்சுக்கோங்களேன், EICHER MOTORS வந்து 3825 உடைக்கணும். ஆனால் இன்றைக்கே அவன் அதை உடச்சிட்டான். இன்றைக்கி இப்போவே அதை உடச்சிட்டான். உடச்சிட்டு 3928 இருக்கிறான் பார்த்தீங்களா. அவன் அதை முடிச்சுட்டு 4081 இல்லாட்டி இந்த டவுன் TREND லேயே வருதுன்னா 3982 அதுதான் இப்போ வந்துட்டுருக்கிறான். அதை உடச்சி போனான்னா 4200. இப்போ 4200 1.618 காட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இதை உடச்சி போனான்னாக்கா ஆல்ரெடி இந்த பாயிண்ட்டை உடச்சிட்டான். எது 3700 800 உடச்சிட்டான். 3821 தானே நமக்கு பிவோட் பாயிண்ட்டு. அந்த பாயிண்ட்டை உடச்சிட்டான். இந்த இருக்குது இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சிட்டான். இன்னும் மேலே இந்த ஹையை உடச்சி மேலே போனான் அப்படின்னு சொன்னால் இங்கே போகலாம், இல்லாட்டி சுற்றி வந்துட்டு கீழே இறங்குறானான்னு பார்ப்போம். ஆனால் அப் TREND க்கு மூவ் ஆகிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத ஒரு புரிதல் வச்சுக்கிறோம். அதுக்கு அடுத்தது LTIM. இதை பற்றின வீடியோ நம்ம ஆல்ரெடி நேத்திக்கே பார்த்துருக்குறோம். அதனால் அதை நான் ஸ்கிப் பண்ணுறேன். இப்போ LT இவன் வந்து L&T வந்து என்ன பண்ணுறான், L&T வந்து ஒன் டேயில் பார்த்தோம்னா டவுன் TREND இல் தான் இருக்கிறான். இப்போ இவன் இந்த பிவோட் பாயிண்ட்டை உடைச்சான்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிவோட் பாயிண்ட்டு ஒரு டார்கெட்டு, அதுக்கு அடுத்து இந்த கேப் ஒரு டார்கெட்டு. அதுக்கு மேலே போகிறதுங்கிறத அப்புறமா நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு மேலே அவன் போனான் அப்படின்னு சொன்னாக்க எவ்வளோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவனோட கீ டேட் வந்து 26, 29 பிப்ரவரி 26, 29 இந்த ரெண்டு கீ டேட்டு இப்போ இருக்குது. இவன் வந்து எவ்வளோ தூரத்துக்கு நம்ம எதிர்பார்க்கலாம், 3978 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இவனை இங்கேருந்து ஒரு ஃபிபினாசி ரீட்ரேஸ்மெண்ட்டு 3978 அப்படிங்கிறது 1.414ஆக தான் வரும். ஸோ அப்போ 4000 இது வரைக்கும் பார்க்கலாம். ஆனால் இந்த பிவோட் பாயிண்ட்டை உடைக்கணும். உடைச்சிட்டு இது வந்து ஒரு புல் பேக் வச்சுட்டு மேலே போச்சுனாக்க 3900 சொச்ச ரூபாய்க்கு எய்ஷர் LT வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கரண்ட் ப்ரைஸில் என்ன இருக்கிறான்? 3300 சொச்ச ரூபாவில் இருக்கிறான். ஸோ இப்போ இன்னொரு இது அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆச்சுனாக்க 600 ரூபா ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்த ஸ்டாக் வந்து RELIANCE. RELIANCE வந்து ஒன் டேயில் வந்து அப் ட்ரெண்டில் தான் இருக்கான். ஒன் டேயில் அப் ட்ரெண்டில் தான் இருக்கிறான். அப் TREND கரெக்ஷனில் இருக்கிறான். சப்போஸ் இவன் வந்து ஆல்ரெடி 1.618 உடச்சிட்டான். ஆல்ரெடி இவன் இப்போ இதை உடச்சிட்டதுனால நமக்கு அடுத்த டார்கெட்டு 2.618 இல்லாட்டி 3.414 இருந்ததுனாக்க 3060 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை உடச்சி மேலே போனோன்னா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் 1 ஹவரில் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறான்? 1 ஹவரில் ஒன்று இதை கன்சாலிடேஷன்னு சொல்லணும். இதை ஒன்று கன்சாலிடேஷன் சொல்லணும். இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கும் இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கும் டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்குது, கன்சாலிடேஷன் சொல்லணும். அப்படியே கீழே இதை உடச்சிட்டான்னாக்க இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சிட்டான்னா கீழே இறங்கிடுவான். இல்லைனாக்க மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 1 ஹவரை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து மண்டையை தூக்கலை. அவன் 1 ஹவரில் வந்து நமக்கு வந்து 2995 பிரேக் பண்ணால் தான், இப்போ இது டைனமிக் மூவிங் ஆவரேஜ், இது டைனமிக், இதை ஓப்பன் பண்ணால் தான் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2930 இங்கேயே பார்த்தா தெரியுமே, 2930 கடக்கும்போது மாத்திரம்தான் நம்ம அதை பற்றி யோசிக்கலாம். இது வந்து இந்த 3000 அதாவது 2.618 உடைச்சாக்க அங்கிட்டு ஒரு 60 ரூபா ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு அடுத்தது TITAN. நமக்கு இங்கே வந்து பார்த்தோம்னாக்க TITAN இருக்குது. இதெல்லாம் டார்கெட் அச்சீவ் பண்ணதெல்லாம் நான் ஸ்கிப் பண்ணுறேன். TITAN வந்து என்ன பண்ணுறான், அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகிருக்கிறான். ஆனால் இன்னும் பிரேக் அவுட்டே ஆகலை. இதுதான் நல்ல பொட்டன்ஷியல். அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் அவுட் ஆகிருக்கிறான், ஆனால் இன்னும் பிரேக் அவுட்டே வரலை. 3719 தான் அவனுக்கு பிரேக் அவுட்டு. ஒன் டேயில் வந்து என்ன பண்ணுறான், டவுன் ட்ரெண்டில் இருக்கிறான். ஒன் டேயில் டவுன் ட்ரெண்டில் இருக்கிறான். கோல்டு டெத் கிராஸும் வேறு வந்திருக்கு. அதை உடச்சி மேலே போகிறான். அப்படி மேலே போகும்போது இது அப் ட்ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணுறதா இல்லையான்னு நமக்கு டவுட்டு. இந்த பிவோட் பாயிண்ட்டு தான் பிரேக் அவுட் பாயிண்ட்டு. இந்த பிவோட் பாயிண்ட்டு நமக்கு பிரேக் அவுட் பாயிண்ட்டு. இதை உடச்சி மேலே போனால் அப்படின்னு சொன்னாக்க இதோட 1.618 இதோட 1.618 இல்லாட்டி நமக்கு வந்து 1.618 இல்லாட்டினா அதுக்கு முன்னாடி 1.414. இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். 1.414 ஆர் 1.618. என்ன காரணம்னாக்க இவன் டெத் கிராஸ் லெவலுக்கு இறங்கிட்டு ஏறுறான், அதனால 618க்கு போகிறானா இல்லை அதுக்கு முன்னாடியே திரும்புகிறானான்னு தெரியாது. அதுக்காகத்தான் அதை மாதிரி ரெண்டுத்தையும் மார்க் பண்ணிக்கிறது நமக்கு நல்லது. இந்த ரெண்டுத்தையும் மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து மேலே ஏற்றிக்க இது வந்து பார்த்து என்ட்ரி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பிவோட் பாயிண்ட்டோட ரிட்டர்ன் ஆகிட்டோன்னா டவுன் TREND லீடு எடுத்துரும். இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கு மேலே போனால் மாத்திரம்தான் நம்ம யோசிக்கலாம். இது டைட்டனோடது. வீக்லியில் என்ன TREND இல் இருக்குன்னு பார்ப்போம். வீக்லியில் வந்து அப் TREND க்கு தான் போகிற மாதிரி தெரியுது. ஆனால் அடுத்த கேண்டில் வந்து எப்படி கீழே வரப்போகிறானா மேலே வரப்போகிறானாங்கிறது தான் நம்ம பார்க்கணும். இந்த வீக்கு போன வீக்கு ஹையை உடச்சிருக்கிறா. அடுத்தது வந்து இந்த வீக்கு ஹையை உடைச்சான்னாக்க மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு யோசிக்கலாம். இந்த 0.618 தான் வீக்லியை பொறுத்த வரைக்கும் 0.618 தான் பிரேக் அவுட் பாயிண்ட்டு. அது பிரேக் அவுட் ஆச்சுனாக்க இது இவ்வளோ தூரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து இப்போ இதோட TATA Motors வந்து ஆல்ரெடி 1.618க்கு வந்துட்டான். 2.618 போகிறானா இல்லையான்னு நமக்கு தெரியல. விப்ரோ வந்து இந்த விப்ரோ அந்த ஐடி ஸ்டாக்கில் மாத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஹை அண்ட் லோ நம்ம போட்டுட்டு 0.618 உடச்சா மாத்திரம்தான் அப் TREND க்கு வரும். இல்லாட்டி 0.618ஓடையோ இல்லை அதோட கொஞ்சம் கூடவோ இல்லாட்டி 7.78ஓட அப்படியே திரும்பினான்னாக்க டவுன் TREND க்கு வந்துடும். இல்லாட்டி டபுள் டாப் வச்சுட்டு நான் கீழே அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் இதை வந்து ஐடி ஸ்டாக்கை மாத்திரம் ஹோல்ட் பண்ணுறத கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அந்த டார்கெட்டை வச்சு ஹோல்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நமக்கு வந்து இன்றைக்கி வந்து இத்தனை ஸ்டாக் பார்த்ததில் வந்து ஆக்சிஸ் பேங்க்கும் டைட்டனுக்கும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம கொடுத்துடலாம். ஏன்னா இது வந்து இறங்கிட்டு ஏறிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் மிச்சதெல்லாம் வந்து ஆன்கோயிங் தான். இப்போ டிவிஸ் லேபும் அதே மாதிரி தான் இறங்கிட்டு மேலே ஏறிட்டு இருக்கு. ஸோ இப்போ தேர்ட் ப்ரையாரிட்டி வந்து டிவிஸ் லேபுக்கும், DR REDDY வந்து அப் TREND கண்டினியூ அப் TREND ஆகவும் இருக்குது. EICHER MOTORS இறங்கிட்டு ஏறிக்கிட்டு இருக்கு. இது டவுன் TREND ஆ அப் TREND ஆன்னு நம்மளால் கன்சிடர் பண்ண முடியல. இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சா தான் கன்சிடர் பண்ண முடியும். அதுக்கு அடுத்தது L&Tயும் அதே மாதிரி தான் டெத் கிராஸ் வரைக்கும் லீட் ஆகிருக்கு. இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சா தான் நம்மளால் நம்ம வந்து அப் TREND டுன்னு கன்சிடர் பண்ண முடியும். அப்படியே கன்சிடர் பண்ணால் கூட இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதோட கீழே இறங்குதான்னு நம்ம பார்க்கணும். 786ல் கண்ணு வச்சுக்கணும். அப்படியே கீழே இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் RELIANCE ஆஸ் யூஷுவல் நம்ம பார்த்துருக்குறோம். மேலே போச்சு அப்படின்னு சொன்னால் 3060 வரைக்குமோ 50 வரைக்குமோ ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம வந்து 1 2 3 4 5 6 7 8 ஸ்டாக்கில் கண்ணு வச்சுக்குவோம். அதில் ப்ரையாரிட்டி வந்து ஆக்சிஸ் அப்போலோ ஹாஸ்பிட்டல் வந்து ப்ரையாரிட்டி இல்லை. AXIS BANK, TITAN, DIVISLAB இது மூணும் வந்து ப்ரையாரிட்டியில் இருக்குது. எய்ஷர் மோட்டாரா அதுக்கு அடுத்தது Axis Bank, Titan, Divi's Lab and Eicher Motor. இது மூணுத்தையும் இது நாலுத்தையும் நம்ம வந்து டாப் ப்ரையாரிட்டியில் கொண்டு வந்துக்கிட்டு வாட்ச் பண்ணிக்குவோம். நமக்கு எல்லாத்துக்கும் நல்லபடியாக லாபம் சம்பாதிச்சோம்னா சந்தோஷம்தான். தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி நண்பர்களே, வாழ்க வளம்.